நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள எல்லா வீடுகளிலையும் மிளகாய் பொடி அரைப்போம். அதில் தேவையான எல்லா மசாலா பொருளும் கலந்து அரைப்போம். ரொம்ப காரமாக இருக்கும். அதே பொருளை ஒரு 3 மாதம் பயன்படுத்தப்படாமல் வச்சுருந்து பாருங்கள், அதில் புழு வந்திருக்கும், வண்டு வந்திருக்கும். அந்த உணவு அந்த புழுவும் வண்டும் சாப்பிடுவதற்கு தகுந்த மாதிரி மாறி இருக்கும். ஆனால் நம்ம கடையில் சிக்கன், மட்டன், சாம்பார் பொடி இந்த மாதிரி நிறையா பொடி வாங்குகிறோம். அதெல்லாம் 18 மாதம் 21 மாதம் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு அதனுடைய எக்ஸ்பிரி டேட் போட்டிருப்பாங்க. அதில் ஒரு புழு இருக்காது, ஒரு வண்டு இருக்காது. அப்படின்னா அதில் எத்தனை வகையான கெமிக்கல் கலப்பாங்கன்னு பாருங்கள். இது வந்து வியாபார ரீதியாக செய்யக்கூடிய சில விஷயங்கள். அந்த பொருளெல்லாம் வாங்கி நாம் பயன்படுத்தினா நம்ம உடலுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வீட்டிலேயே மசாலா தயார் பண்ணுங்கள். அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் தொடர்ந்து 4வது நாளாக இன்று 8/1/2024 இன்றைக்கும் ஒரே கேப்சரில் முழுமையான அமௌண்ட் வருது. அப்டேஷன் ஒன்றும் சரிவர முடியல, அதுதான் காரணம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய நபர்களுக்கு இந்த சிஎம் பின்னை வந்து அப்டேட் ஆயிருச்சு, ஆனால் எனக்கு சிஎம்மாக மாறல, பிஎம்ஏ காமிக்குது. அதே மாதிரி அப்ளைனுக்கு கமிஷன் வரல, சீலிங் அமௌண்ட் வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேருனுடைய கேள்வி. அது எல்லாமே சரியாயிரும், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மைவி த்ரேட்ஸில் 2 வகையான கொஷின்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வந்து இப்போ என்னவே வச்சுக்கிறேனே, நான் வந்து இப்போ பிஎம்மாக இருக்கிறேன். நான் வந்து கிரவுண்ட் நம்பராக அப்டேட் ஆகலை. எனக்கு கீழே ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அந்த நபர்கள் எல்லாம் கிரவுண்ட் மெம்பராக மாறுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து எனக்கு அந்த சீலிங் அமௌண்ட்டு கமிஷன்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஒரு அப்ளைனாக இருந்து சிஎம்மாக மாறி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அந்த பிளானில் மாறும்பொழுது உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஏன் சார் இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, இதுதான் வாழ வைத்து வாழ். கீழே இருக்கிறவர் ஒருத்தர் அப்டேட் ஆனார்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அப்டேட் ஆகணும். அப்போ தான் அவர்கிட்ட இருக்கிற எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ப்ரொசீஜர் வச்சுருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மேலே இருக்கிற அப்ளைனு பிஎம்மாக தான் இருக்கார். சப்போஸ் அவர் சிஎம்மாக மாறிட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு முன்னாடி ஒரு 4-5 பேர் கிரவுண்ட் மெம்பராக மாறினாங்க இல்லையா, அவருடைய downline மக்கள், அவங்களுடைய அந்த சீலிங் அமௌண்ட்டு கமிஷன் அமௌண்ட்டு கிடைக்குமானா கிடைக்காது. இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். இன்றைக்கி ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா தான் அங்கே பரிமாறும் எல்லா உணவுகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
நாளைக்கு போயிட்டு சார் நான் நேற்று வரல இன்றைக்கி வந்திருக்கேன், நேற்று நடந்த கல்யாணத்துக்கு இன்றைக்கி எனக்கு விருந்து கிடைக்குமானா கிடைக்காது. அந்த மாதிரி தான் உங்கள் டவுன்லைன்ஸ் அப்டேட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்டேட் ஆகியிருந்தால் அவங்கக்கிட்ட இருந்து எல்லா வகையான பயன்களையும் நீங்கள் வாங்கலாம். அடுத்த கொஸ்டின், சார் இப்போ எனக்கு கீழே டவுன்லைன் மக்களை நான் சேர்த்து விடுறேன், அவங்கக்கிட்ட இருந்து எனக்கு கமிஷன் அவங்க அப்டேட் பண்ணுற பிளானுக்கு தகுந்த மாதிரி 50 ரூபாயோ 100 ரூபாயோ 200 ரூபாயோ கிடைக்குது. அதை நான் வந்து வீடியோ பார்க்காம எனக்கு ஏறுமா இல்லை வீடியோ பார்த்து தான் எடுக்கணுமா அப்படின்னா, உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு 5 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1800 ரூபாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லியும் வீடியோ பார்த்து CAPTCHA அடித்து மட்டும்தான் உங்களால் எடுக்க முடியும். தானாகவே உங்களுடைய வேலெட்டில் ஆட் ஆகாது. அதை எல்லோரும் சரியாக புரிஞ்சுக்கணும். பல்வேறு நபர்களுடைய கொஷின் இதுதான். அதனால் அப்ளைனாக நீங்கள் இருந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் அப்டேட் ஆகுங்க. உங்களால் என்ன பிளானுக்கு அப்டேட் ஆக முடியுமோ அந்த பிளானுக்கு அப்டேட் ஆகுங்க. உங்களுடைய டவுன்லைன் மக்கள் நீங்கள் இருக்கும் பிளானுக்கு அல்லது அதுக்கு கீழே இருக்கிற பிளானில் அப்டேட் ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து எல்லா பெனிஃபிட்டும் நீங்கள் வாங்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு பிளானுக்கு போனாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்காது. என்னோடய அட்வைஸ், எல்லாரும் சிஎம்மாக மாறுங்க. ஒரு முறை யார் எந்த பிளானில் அப்டேட் ஆனாலே எல்லா வகையான பயன்களையும் பெறலாம் அப்படின்றத இதன் மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து தனக்கு கீழே இருக்கிற டவுன்லைன் மக்கள் வந்து என்கிட்ட பணம் கேட்குறாங்க சார், அப்டேட் ஆகிறதுக்கு ஒரு 10,000 கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள், 20,000 கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அது உங்களோட முடிவு. உங்கள் டவுன்லைன் மக்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம், இல்லை என்னால் முடியாதுன்னா விட்டுறலாம். உதவி பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது, உதவி பண்ணால் தப்பும் கிடையாது. சரிங்களா? அது அவங்கவுங்களோட விருப்பம். யாரையும் யாரையும் நம்ம கட்டாயப்படுத்தி கண்டிப்பாக நீ பண்ணி தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு யாரையும் யாரையும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறுவனத்துடைய ரூல்ஸே வந்து யாருக்கும் எந்த உதவியும் நீங்கள் செல் பண்ணக்கூடாது. சரிங்களா? சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அப்டேட் ஆனால் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கிறதில்ல, ஏன் கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நிறுவனம் வச்சிருக்கிற ஒரு பெனிஃபிட்டான பயன். நீங்கள் அப்டேட் ஆனால் உங்கள் அப்ளைனுக்கு கிடைக்கும், உங்கள் டவுன்லைன் அப்டேட் ஆனால் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய பயன் தான். அதனால் ஒருத்தரை வந்து நம்ம டாமினேட் பண்ணி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு யாரையும் நீங்கள் கட்டாயப்படுத்தாதீங்க. அது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே தேவையில்லாத பல பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நல்ல முறையில் மைவி த்ரெட்ஸ் எடுத்து ஒரு பிஸ்னஸை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அதில் கிடைக்கும். நீங்கள் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய வெற்றி இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சந்தேகம் ஏதாவது இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சரி செய்து வைக்கலாம். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.